சார் நான் அஞ்சு வயசுல இருந்தே காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் சார் இது உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல ஏப்பா இப்படி நான் இவ்வளவு நேரம் மும்பையை பத்தி பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தேன் உங்களை மாதிரி பெரியவங்க எல்லாம் இந்த மாதிரி சொல்லி சொல்லியே எங்க மாதிரி இளைஞர் பேரையே கெடுத்துட்டீங்க சார் நான் காதலிக்கிறேன்னு சொன்னது தமிழா சார் ஆ ஆ ஆறுங்க நான் வந்து கிராண்ட் மெடிக்கல் காலேஜில் ஃபைனல் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன் சார் நான் மும்பையிலேயே பிறந்து வளர்ந்தவர் மும்பையில் பிறந்து வளர்ந்து எம்பிபிஎஸ் படித்து இவ்வளோ அழகாக தமிழை உச்சரிக்கிறீங்க தமிழை மட்டும் இல்லை சார் நான் இங்கே இந்திய நாட்டையும் நான் காதலிக்கிறேன் சார் விழி போல எண்ணி நம் ஒழி காக்க வேண்டும் தவறான பேருக்கு நேர் வழி காட்ட வேண்டும் ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர் தென்னாட்டு காந்தி அண்ணாலில் சொன்னார் அன்னைக்கு சொல்லியிருந்தா கூட அவர் சொன்ன வரிகள் இன்னைக்கும் இந்தியாவுக்கு மட்டும் தாங்க பொருந்தும் எல்லோரும் இந்நாட்டு மன்னர் இந்த ஜனநாயக அமைப்புக்கு தான் நான் இந்திய தேசத்துக்கு சல்யூட் அடிக்கிறேன் ரம் ரம் சம்சம் வெட்டு வெட்டு குத்து குத்து அடி கிட்டி நின்ற உச்சி முடி முதல் எடுத்து

விலங்குகளோடு கூட்டி சேர்ந்து வாழ்கிற ஒரு சமுதாயத்திலிருந்து வந்திருக்கேன் சார் மந்திரவாதி என்பார் சொன்ன மாத்திரத்திலே மன கிளி பிடிப்பார் எந்திர சூனியங்கள் இவர்கள் வாழ்வில் எத்தனை துயரோ என்று நாட்டு பாரதி பாடினான் மந்திரமும் தந்திரமும் மக்களுடைய மனநிலையை பொறுத்தது மந்திரத்தை நம்பி அல்லது மந்திர தொழிலை செய்து பிழைப்பதை விட சூழ்நிலைக்கு ஏற்ப உழைத்து நானும் உழைத்து அதனால் நானும் பிழைத்து என்னை சார்ந்து வாழ்கிற சமுதாயத்தையும் முன்னேற்ற வேண்டும் என்கிற நோக்கோடு இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உழைக்கிறவர்கள் தான் முன்னேறுகிறார்கள் என்று சொல்லி தலைவணங்க வந்திருக்கிறேன் சார் வெரி குட் வெரி குட் நாட்டினுடைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ஒரு சீக்கிய மதத்தை சார்ந்தவர் ஆமா நம்ம குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர் ஆமா சேர்பேர்சன் ஒரு முக்கியமான பதவி இருக்கு அந்த பதவிக்கு வந்து திருமதி சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள் ஆனால் நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு சதவீத மக்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் உலகத்தில் நீங்க வேற எந்த ஒரு நாட்டிலையும் இப்படி ஒரு சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்கள் இப்படி முக்கியமான பதவிகளை பார்க்கவே முடியாது சாத்தியமும் இல்லை அது இந்தியாவில் சாத்தியமாகிறதுக்கு ஒரே காரணம் நம்மிடம் உள்ள வேற்றுமையில் ஒற்றுமை தான் இருந்தாலும் அவர் மதம் இனம் மொழி எதையும் பாராமல் மிக உயர்ந்த பதவிக்கு அவரை உயர்த்தி வைத்து அழகு பார்க்கிற பக்குவமும் சகிப்பு தன்மையும் நேர்மையும் பெருந்தன்மையும் இருக்கிறது என்பதை இந்த புள்ள அழகா சொல்லியிருக்கிறார் ஐயா ஐப்டுக்கு போனா பிரமிடை பார்க்கலாம் சைனாவுக்கு போனா பெருஞ்சுவரை பார்க்கலாம் இட்டலிக்கு போனா பீசா கோபுரம் பார்க்கலாம் ரோம் போனா கொலாசியம் பார்க்கலாம் இதெல்லாம் உலக அதிசயம் ஐயா என்ன திடீர்னு எந்திரிச்சிட்டீங்க அவங்க என்ன சொல்லி முடிக்கல சாமி முடிக்கக்கூடாத நேரம் எந்திரிச்சிருக்கேன் அதாவது அந்த அக்கா ஒரு விஷயம் சொன்னாவ

சைனா பெருஞ்சவரை பார்க்கலாம் உலக அதிசயம் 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 இட்டலி கோபுரம் உலகத்துல ரோம் கொலாசியம் கோவிலா இருக்கிற குடும்பங்களை பாக்கலாம் உலக நாட்டெல்லாம் இது அதிசயம் இந்தியால மட்டும்தான் குடும்பம் கோயிலா இருக்கிறது அபூர்வமான அதிசயம் எங்க கோயிலா இருக்கு ஒரு வீட்டுக்கு சென்சஸ் எடுக்க போனாங்க எது எடுக்க இந்த வாஷிங் மெஷின் மிக்ஸி கிரைண்டர் என்னென்ன கம்பெனி பாக்குறதுக்காக ரெண்டு பேர் போனாங்க சரி உங்க வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கா இருக்கு என்ன கம்பெனி முத்தையா முத்தையாவா கிரைண்டர் இருக்கா இருக்கு என்ன கம்பெனி முத்தையா என்னையா புது கம்பெனியா இருக்கு மிக்சி இருக்கா இருக்கு என்ன கம்பெனி முத்தையா எம்மா எங்க இருக்கு அண்ணா ஈச்சர்ல படுத்து பாருங்க

சார் நம்ம நாட்டில் ஏழு முக்கியமான மதங்கள் இருக்கு ஹிந்து மதம் இஸ்லாமிய மதம் கிறிஸ்தவ மதம் ஜெயின மதம் புத்த மதம் சீக்கிய மதம் பிற பாசிகளோட ஜோராஷ்டிரியன் மதம் ஏழாயிரத்துக்கு மேல ஜாதி இருக்குது அதில் சப்காஸ்ட் கூட இருக்கு முப்பது முக்கியமான மொழி இருக்கு முப்பது மாநிலம் ஏழு யூனியன் பிரதேசம் இதெல்லாம் சேர்த்து பாருங்க சார் இதுதான் சார் இந்தியா நான் இந்த வேற்றுமையில் ஒற்றுமைக்கு தான் சல்யூட் அடிக்க வந்திருக்கேன் இத்தனை மொழி இத்தனை பிரிவுகள் இவ்வளவு பெரிய நாடு ஆனாலும் ஒற்றுமையாக இருக்கிறது அதற்காக சல்யூட் அடிக்கணும்னு சிவபாக்கியம் அடிங்கம்மா சல்யூட்டு பேரறிஞர் அண்ணா சொல்றாரு இலங்கை கடல்ல ஏன் உப்பு சத்து அதிகமா இருக்கு தெரியுமா எங்களுடைய ஈழ தமிழர்கள் உழைப்பில் சிந்திய வியர்வையால் உப்பு சத்து அதிகமா இருக்குன்னு சொன்னாரு உலகத்துல எந்த இடத்துல போனாலும் ஒரு தீவை கூட விடாம இந்தியன் இருக்கான்னா அவன் உழைப்புக்கு மரியாதை தானே கல்ஃபில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது டிகிரி வெயிலையும் உயரமாக சாரங்கட்டி கட்டி நம்மால் வேலை பார்த்துட்டு இருப்பான் ஐம்பது டிகிரி வெயில சுட்டரிக்கிற வெயில் மயங்கி பொத்து பொத்துன்னு விழுகிறவங்களாம் நான் பார்த்துருக்குறேன் ஆனாலும் அங்கே இருந்து கொண்டு தன் குடும்பத்தை எண்ணி கொஞ்சமும் சலித்து கொள்ளாமல் உழைக்கிற உழைப்பு இந்தியர்களின் உழைப்பு நாம் அங்கு போய் வேலை பார்த்தது போய் இங்கே அவங்க வந்துட்டாங்க பன்னாட்டு பன்னாட்டு முதலீடுகள் எல்லாம் இந்தியாவில் பெருகி இருக்கிறது காரணம் என்ன நினைக்கிறீங்க நம்ம கிட்ட மூளை இருக்கு உடல் உழைப்பு இருக்கு தொழில் திறமை இருக்கு எல்லாமே கும்மிடி பூண்டி வரைக்கும் நம்மளுடைய அறிவு அதுக்கு இன்னொரு காரணம் இப்ப இருக்கிற நம்முடைய அமைச்சர்கள் மாதிரி ஆட்களை நம்ம ஊர் வரைக்கும் கூட்டிட்டு வராங்க சாதாரண பேப்பர்ல கார்பனை வச்சு அம்மானு எழுதுனா அம்மானு வரும் எழுதினா அண்ணன் வரும் எழுதினா அந்த இந்திய உழைப்புக்கு தான் சார் என்னோட முதல் ஜனநாயக நாடு சார் இது ஒரு பேச்சாளர் தலை சிறந்த முதலமைச்சர் ஆக முடியும்னா அதுவும் நம்ம நாட்டில் தான் அறிஞர் அண்ணா ஒரு படிக்காத மாமேதை முதலமைச்சர் ஆக முடியும்னா அதுவும் நம்ம நாட்டில் தான் கரும வீரர் காமராஜர் ஒரு திரைப்பட நடிகர் முதலமைச்சர் ஆக முடியும்னா அதுவும் நம்ம நாட்டில் தான் டாக்டர் எம்ஜிஆர் நான் நீ என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் ஒட்டும் என்று ஒரு சிந்தனை கலைஞன் முதலமைச்சர் ஆக முடியும்னா அதுவும் நம்ம நாட்டில் தான் சார் டாக்டர் கருணாநிதி ஜனநாயக உரிமை இந்தியாவில் அதிகமாக இருக்கிறது கண்டிப்பா இருக்கு ஐயா அதற்காக தலை வணங்குகிறீர்கள் கண்டிப்பா தான் சல்யூட் அடிக்கிறோம் என்னமோ சொன்ன கதையில எலி ரவு கேட்டு தான் சபையில் இன்னைக்கு அப்படிதான் வந்திருக்காங்க எல்லாரும் எந்த ஊர்மா நீங்க திருநெல்வேலி மாவட்டம் முரப்பநாடு இல்ல நீ ஏடா கூடமா சொல்ல விட சொல்லும் போதே நினைச்சேன் எலி ரவுக்க கேக்குதான் பெருசாலிட்டியா சரி அது மாதிரிங்க எல்லாரும் வந்திருக்காங்க குடும்பம் ஒரு கோயில் சல்யூட் அடிங்க நீங்க எல்லாம் ஏமாந்தே போங்க வேற்றுமையில ஒற்றுமை சல்யூட் அடிங்க அதுக்கப்புறம் எல்லோரும் நாட்டின் மன்னர்னு சல்யூட் அடிங்க நாமெல்லாம் உழைத்து பிழைத்து எங்கேயும் எப்போதும் சந்தோஷமா இருக்கும் சல்யூட் அடிங்கன்னு சொன்னா நான் சொல்றதுக்கு கண்டிப்பா சல்யூட் அடிச்சே ஆகணுங்க இன்னைக்கு உலக அளவுல நாம எய்ட்ஸ்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறோங்க இதுக்காக ஒரு சல்யூட் அடிங்க ஊழல்ல உலக அளவுல டாப் டென்ல நாம ஒண்ணு எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு வாங்கி சல்யூட் அடிங்க மக்கள் தொகையில வேகமா முதலிடத்தை நோக்கி முன்னேறிட்டு இருக்கோங்க அதுக்காக ஜோரா கை தட்டி ஒரு சல்யூட் அடிங்க இதுக்கெல்லாம் சல்யூட் அடிக்க வந்திருக்கிற நீங்க அறிவாளியா முட்டாளா ஒரு சின்ன பொண்ணு இவ்வளவு பெரிய கூட்டத்துல சல்யூட் அடிக்கிற நீங்க அறிவாளியா முட்டாளான்னு கேட்கிற அளவு துணிச்சல் இருக்கும்னா அத கொடுத்தது இந்த ஜனநாயகம் தானே அந்த ஜனநாயகத்துல இந்த உரிமை இல்லாமலே இருக்குன்னு எத்தனையோ பேருக்கு இருக்கு அத சொல்றதுக்காக வந்திருக்கேன் திரு தேத்தார் சிங் இவருக்கு தமிழ் தெரியாது இவர் கையில் ஒரு இசைக்குழு இருக்கு அந்த இசைக்குழு தமிழ் பாட்டை இவர் பாடுகிறார் ஓராயிரம் பார்வையிலே உன் செவப்பு மச்சானை எய்கிந்தடி அடி என்னடி ராக்க அடி என்னடி ராக்கம் பல்ல குன்னெழுப்பு என்னெஞ்சு குலுங்கிந்தடி சிறு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை எய்கிந்தடி அரு பிப்பி பிடும் டும் டும் பிப்பி பிடும் டும் டும் பிப்பி பிடும் டும் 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 அரு பிப்பி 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 பிடும் டும் டும் பிப்பி பிடும் டும் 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 தேங்க் யூ நம்ம உறவை பத்தி தெரியணும்னா அந்த கல்யாண பத்திரிகை கொஞ்சம் பாருங்க பெண் வீட்டார் அழைப்பு அப்படின்னு ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்கும் பிள்ளை வீட்டார் அழைப்புன்னு ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்கும் அவ்வளவு உறவு முறைகளை வேற எங்க பார்க்க முடியும் அவ்வளவு பேரும் போட்டு என் பேரை போடலன்னு சண்டை ஓட்டு இதுல அவ்வளவு பேர் இருக்கும் எங்கையா இருக்கும் இப்போ முன்னாடி கல்யாண வீட்டுல கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நகரத்துல கவரை கொடுத்துட்டு போயிடுவாங்க கிராமத்துல ஸ்பீக்கர் செட்டு போட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவான் சுப்பையா அஞ்சு ரூபா சுப்பையா கதை நாரி போவும் அப்புறம் முத்தையா பதினோரு ரூபா இப்போ என்ன பண்ணுதான்னா கிராமத்துக்காரன் நகரக்காரனும் தீவனத்தை இங்க போய் வீடியோ வச்சு எடுத்ததுதான் இந்த பையன் எழுதியிருக்கானா பியாரா போடுவாங்களா பியாரா அஹ் ஐயா அஞ்சு விரல்கள் சேலும் போது சிறு உரசல்கள் ஏற்படும் கட்டாயமா ஆனா அதோட பலன் வந்து பலம் தான் குடும்பத்துல சின்ன சின்ன விவகாரம் வரலாம் ஆனா அந்த குடும்பம்ங்கிறது ஒரு பெரிய அமைப்பு அருமை அருமை அப்புறம் நம்ம கூட பிறந்தவங்களை மட்டும் உறவு சொல்லி அழைக்கிறது இல்ல நமக்கு பிடித்த நல்ல தலைவர்களை கூட எப்படி அழைக்கிறோம் காந்தி தாத்தா ஔவை பாட்டி நேரு மாமா அன்னை தெரசா இப்படிதானே உறவு சொல்லி அழைக்கிறோம் இங்க வாங்க பம்பாயில ஒரு எதிர் வீட்டு பெண்ணை எப்படி அழைக்கிறோம் பாபி அப்படின்னு கூப்பிடுவோம் பாபின்னா அண்ணி அதாவது அன்னைக்கு சமானம் ஒரு டாக்ஸி டிரைவரா இருந்தாலும் ஆட்டோ டிரைவரா இருந்தாலும் அவரை பையான்னு கூப்பிடுறோம் அதாவது சகோதரரேன்னு நான் இங்க வந்து ரெண்டு நாள் ஆகுது மாத்தூங்கால அந்த ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் ஒரு காஃபி வண்டியில வச்சு விற்கிற ஒரு தம்பி பின்னாடி கேரியர்ல காஃபி வச்சு அப்படி தள்ளி நின்று ராஜா பையா ராஜா பயன் ஒரு காஃபி வந்து வண்டியில வச்சு வித்தாலும் என்ன ராஜா அழைத்தது இருக்கு பாருங்க உண்மையிலேயே கூட பிறந்தவன் கூப்பிடும் போது சந்தோஷம் அது அந்த மாதிரி ஒரு உறவு முறை கிடைக்கிற இடம் இந்த நாடு வேற எங்கேயும் கிடைக்காத நான் என்ன சொல்ல வரேன் மேலை நாட்டுல எப்படி இருக்குன்னா ஃபாதர் அண்ட் மதர் ஐ லீவ் யூ நம்ம அப்படிப்பட்ட குடும்ப அமைப்பு கொண்ட இந்தியாவுக்கு தான் என் முதல் சல்யூட் நான் பிறப்பில ஆணாக பிறந்தாலும் இன்னைக்கு செயற்கை பெண்ணாக மாறி நான் இங்க நிக்கிறேன் எட்டு அண்ணன் நாலு அக்கா நான் பதிமூணாவது சார் அஞ்சு வயசு இருக்கும் போது போய் விளையாடுன்னு சொன்ன எனக்கு வந்து விளையாட தோணலை சார் வீட்டில் இருக்க எங்கள் அம்மாவுக்கு வந்து கூட்டணும்னு தோணுச்சு பாத்திரம் கழுவணும்னு தோணுச்சு அப்போ வந்து எங்கள் அண்ணன் என்ன செஞ்சிருந்துறீங்களா என் இடை சரியில்லைன்னு என் இடையில சூடு பட்டான் என் கை ச என் கை பாவனை சரியில்லைன்னு கையில் சூடு பட்டான் என் கால் சரியில்லைன்னு என் கால் தொடையில் சூடு பட்டான் என்னோட பேச்சு சரியில்லைன்னு என் வாயில சூடு பட்டான் சார் பிளஸ் டூ படிச்சுட்டு வந்து எனக்கு அதுக்கு மேல படிக்கணும்னு ஆசை இருந்துச்சு என்ன வந்து எந்த ஸ்கூல்ல சார் சேர்த்துக்கிறாங்க எந்த ஸ்கூல்ல சேர்த்துக்கிறாங்க சார் தமிழ்நாட்டில் நான் நடந்து போனால் கிண்டல் கேலி பண்ணுறாங்க ஏன் சார் எதுக்கு உங்களை பெத்தாங்கல்ல அதே தாய் தானே எங்களையும் பெத்தாங்க ஏன் உங்களுக்கு உணர்வு இருக்கிற மாதிரி எங்களுக்கு இருக்காதா சார் இன்னைக்கு நாங்கள் உள்ளத்தால் அழுதாலும் இன்னைக்கு நான் உதட்டால சிரிக்கிறேன் சார் இன்னைக்கு பம்பாயில என்னை பெத்த தாய்க்கு மேல் ஒரு படி மேலே வச்சு இன்னைக்கு காப்பாற்றின ஒரு தாய் சார் அவங்க இந்து நான் முஸ்லீம் இன்னைக்கு வந்து நான் செயற்கை பெண் சார் செயற்கை பெண் அலி அரவாணி என்று போற்றாதீர்கள் சேர்க்கை பெண் என்று போற்றுங்கள் எங்களை இது ஒரு உடல் குறைதான் கை கால் ஊனமாக இருப்பவர்கள் குறையோடு இருப்பவர்கள் பார்வை இல்லாதவர்களை போல இதுவும் ஒரு உடல் குறை அவர்களை எல்லாம் மதிக்கிற பரிதாபத்தோடு பார்க்கிற இந்த சமூகம் உங்களையும் அதே கரிசனையோடு பார்க்க வேண்டும் என்று இந்த அரட்டை அரங்கம் இந்த மக்கள் மத்தியிலே ஒரு வேண்டுகோளை வைக்கிறது இது உங்களுக்கு மட்டும் நேர்ந்ததல்ல உலக அளவில் ஏசியன் கேம்ஸில் போய் விளையாடி பதக்கம் வெள்ளி பதக்கம் வாங்கிய ஒரு பெண் சாந்தின்ற ஒரு பெண் பதக்கம் வாங்கின பிறகு ஆனா பெண்ணான் கேட்டான் நம்மால் அந்த சூழ்நிலையிலும் மனம் ஒடிந்து போகக்கூடாது என்று தமிழக அரசாங்கம் அந்த பெண்ணுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மிகப்பெரிய விஷயம் அது பதினைந்து லட்சம் ரூபாயை கொடுத்து ஓடியது ஆனா பெண்ணா என்று கேட்காதீர்கள் ஓடிய உடம்புக்கு தான் மரியாதை அது தமிழ் உடம்பு என்று சொல்லியதற்காக இந்த அரட்டையரங்கம் தமிழக அரசாங்கத்துக்கு நன்றி சொல்லுகிறது உங்களை போன்ற பலர் இருக்கிறார்கள் நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை பேசுகிறீர்களே இதுவும் ஒரு வேற்றுமை என்றால் இதிலும் ஒற்றுமையை காட்ட வேண்டியது உங்கள் கடமை அல்லவா